பிரவீன் சக்ரவர்த்தி சுட்ட இட்லி தோசை. என்னங்க இப்படி ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணியில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் இப்படி நிறைய கட்சிகள் இருக்காங்க. எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் இதே கூட்டணியோட தான் தேர்தலை எதிர்கொள்ளும் திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் கடந்த தேர்தலை விட இந்த முறை கூடுதலான இடங்கள் வேணும், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணுன்ற கனவுகளோடையும் பேச்சுக்களோடையும் இருப்பது இயல்பு தான். ஆனால் அதை வைத்து கூட்டணியை மிரட்டவோ கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று கூறுவதோ இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளும் செய்யலை. இந்த சூழ்நிலையில தான் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியுடைய க்ளோஸ் சர்க்கிள், அவருக்குன்னு ஒரு க்ளோஸான பவன் கேரா அந்த மாதிரியான க்ளோஸ் ஆட்களில் ஒருத்தர் தான் பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த விதமான நேரடி கலா அரசியலுக்குள்ளே இறங்கல. அவர் வெவ்வேறு நிறுவனங்களில், சர்வதேச நிறுவனங்களில் ஒரு ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் மாதிரியான அந்த மாதிரி விஷயங்களில் அவர் ஈடுபட்டு இருந்தார். அவரை வந்து 2017 ராகுல் காந்தி நேரடியாக நீங்கள் காங்கிரஸுக்கு வாங்க, உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவைன்னு கூட்டிகிட்டு வந்தார். இந்த பிரவீன் சக்கரவர்த்தியோடைய வரலாறு கொஞ்சம் சாம்பிள் ஏதாவது பார்த்தோம்னா இவர் எப்படிப்பட்ட மனிதன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இவர் ஆரம்ப காலத்தில் இந்த ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதிரி விஷயம் ஈடுபட்டு இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு பிரபலமான அமெரிக்க நிறுவனம் தாமஸ் வைசல் பார்ட்னர்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி இருந்தது. அதனுடைய இந்திய பிரிவுக்கு இவர் தான் தலைமை தாங்கி நடத்திட்டு இருக்கார் பிரவீன் சக்கரவர்த்தி. ஒரு 55 ஊழியர்கள் இருக்கிறாங்க வச்சுங்களேன். அந்த சமயத்தில் இவர் திடீர்னு அந்த நிறுவனத்திலேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் வெளியேறி பிஎன்பி பரிபாஸ் அப்படின்ற நிறுவனத்தில் 2007 சேர்ந்துடுறார். இவர் கூட ஒரு 18 ஸ்டாஃபையும் கூடவே கூட்டின்னு போயிடுறார். இந்த விஷயம் கோர்ட் வரைக்கும் போகுது. அப்போ அமெரிக்க கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு நம்பிக்கை துரோக குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெனால்ட்டி போடுறாங்க. இதுதான் பிரவீன் சக்கரவர்த்தியுடைய நம்பகத்தன்மைக்கு ஒரு சாம்பிள். இப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி காங்கிரஸ்குள்ள வந்தார்ன்றது பெரிய வியப்பு. அதுக்கு பிறகு முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்து கூட சேர்ந்து நியாய் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்துட்டு பிரவீன் சக்கரவர்த்தி டிசைன் பண்ணுறாங்க. அது 2019 எலெக்ஷனுக்கான அந்த தேர்தல் அறிக்கையையும் ரெடி பண்ணுறதுக்கு அது யூஸாக தான் ஆச்சு. அந்த காலகட்டத்திலேருந்து பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு டேட்டா அனலிஸ்ட், அதாவது தரவுகள் பகுப்பாய்வாளர். வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு இனப்பிரிவு மக்கள் இருப்பாங்க, அரசியல் கட்சிகள் எப்படிலாம் இயங்குதுன்றதை பொறுத்து சில டேட்டாஸ் எடுத்துட்டு அந்த டேட்டாஸை பகுப்பாய்ந்து அதன் மூலிமா சில முடிவுகளை வந்துட்டு காங்கிரஸ் தலைமைக்கு தர்றது பிரவீன் சக்கரவர்த்தியுடைய பணிகளில் ஒன்றாக இருக்குது. இவர் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை தொகுதியில் நிற்கலான்னு ரொம்ப விரும்பினார். ஆனால் எதனாலேயோ திமுக தலைமை இவர் மேலே பெரிய அளவுக்கு அபிமானம் வைக்காமல் அவர் வேண்டாங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த ஒரு மன வருத்தம் அவருக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்போது காங்கிரஸ்க்கு 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று எக்ஸிஸ்டிங் டிஎம்கே, இன்னொன்று நாம் ஏன் விஜய் பக்கம் போகக்கூடாது? விஜய்க்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்குது, புதுச்சேரியில் செல்வாக்கு இருக்குது, கேரளாவில் செல்வாக்கு இருக்குது. அப்போ நாம் விஜய் கூட கூட்டணி அமைச்சா கேரளாவில் ஆட்சியை பிடிக்கலாம், புதுச்சேரியில் ஆட்சியை பிடிக்கலாம், தமிழ்நாட்டில் ஒரு வலுவான எதிர்கட்சியான நம்பர்ஸ் வரலாம். இன்னும் சொல்லப்போனால் விஜயே ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஆட்சியில் பங்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில கணக்குகள் பேசப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில தான் கடந்த 5ஆம் தேதி தவெக தலைவர் விஜயோட வீட்டில் போயிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்த்து பேசிட்டு ஒரு 2 மணி நேரம் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கார். அது ஒரு எப்படி நடக்கலாம்? ஏன்னா ராகுல் காந்தி கரூர் சம்பவத்தப்போ ஒரு கருணையின் அடிப்படையில் அவர்கிட்ட பேசினார் விஜய் கிட்ட. அதுக்கு பிறகு எந்த விதமான அரசியல் பேச்சுவார்த்தைகளும் வச்சுக்கல. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குன்னு செல்வ பெருந்தகைன்னு ஒரு தலைவர் இருக்கார். அவர் தான் இங்கே தமிழ்நாட்டுடைய அத்தனை முடிவுகளையும் மேலிடம் சொல்லக்கூடிய விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கார். அவர் மூலியமாக தான் இங்கே எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. அவர் திமுக தலைமை கூட மிக நெருக்கமாக இருக்கிறாரு. ஐவர் கூட்டணின்னு ஒன்று டெல்லி மேலிடம் அமைச்சு அந்த ஐவர் கூட்டணி கிரீஷ் சோடங்கர்ஜி தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு சட்டமன்ற கட்சிக்குழு தலைவர் ராஜேஷ்குமார், அப்புறம் 2 பேர் ஹெக்டே அண்ட் நிவேதிக், இவங்க 5 பேர் சேர்ந்து போய் முதலமைச்சரையும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் போய் பார்ப்பதன் மூலிமா என்ன மாதிரியான மெசேஜ் அவர் கன்வே பண்ண விரும்புகிறார்? நாங்கள் காங்கிரஸ் கட்சி பேசுதுன்னு ஒரு தனிநபர் சந்திப்பு எடுத்துக்க முடியுமா? ஒன்று ராகுல் காந்தி பேசணும், இல்லைன்றால் செல்வ பெருந்தகை பேசணும். இவங்க 2 பேருக்கு தான் இந்த இடத்துல அதிகாரம் இருக்குது. ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுனது எந்த விதத்திலையும் ஒரு காங்கிரஸின் குரலாக பார்க்க முடியாது. அப்போ என்ன ஒரு குட்டி கலாட்டாவை அவர் பண்ண விரும்பினாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஒருவேளை மயிலாடுதுறையில் நமக்கு சீட்டு தரல அப்படின்ற ஒரு கோபத்தை வெளிக்காட்டுவதற்காக திமுக கிட்ட ஒரு சீண்டி பார்க்கறதுக்காக இந்த செயலை செய்தாரா அப்படின்ற ஒரு கேள்விலாம் எழதான் செய்யுது. ஏன்னா காங்கிரஸும் திமுக கூட வந்து வெளியேறி தவெக பக்கம் போயிட்டு பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு இவருடைய சந்திப்பு வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருக்கும்போது அதுவும் ஒரு தேவையில்லாமல் கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக தான் பார்க்கப்படுது. எப்படி ஆகினாலும் பிரவீன் சக்கரவர்த்தி அதிகாரப்பூர்வமாக ராகுல் காந்தி கிட்ட சொல்லிட்டோ இல்லாட்டி செல்வப்பெருந்திட்ட சொல்லிட்டோ போய் பேசின மாதிரி தெரியல. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்களிடம் கேட்குறாங்க செய்தியாளர்கள், எங்கள் ஃபோட்டோ எதுவும் வரல, எங்கிட்ட அவர் எதுவும் கேட்டுட்டு போகல, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்றதை வெளிப்படையாக அவர் பேசினார். பிரவீன் சக்கரவர்த்தி கேள்வி கேட்கும்போது அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, இட்லி தோசை சாப்பிட்றதை பற்றி கூட நாங்கள் பேசியிருக்கலாம், சினிமாவை பற்றி பேசியிருக்கலாம், இன்னும் எவ்வளோ ஒரு பொதுவான விஷயங்களுக்கு அதை பற்றி நாங்கள் பேசியிருக்கலாம். நான் விஜய் சந்திச்சதில் எந்த தப்பும் கிடையாது, தாவேக்கால சேர்ற எண்ணமும் என்ன கிடையாது, திமுக கூட்டணியில் குழப்பம்னு சொல்கிறதும் தவறு, காங்கிரஸ்லேருந்து யாராச்சும் என்னை பற்றி சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்கேள்விகளும் அவர் கேட்டுட்டு இருந்தார். உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு சசி தரூர் என்பவர் புடினுடைய, ரஷ்ய அதிபர் புடினுடைய வருகையின் போது அவர் போய் சந்திக்கிறார். ராகுல் காந்தி சந்திக்கல, ஆனால் போயிட்டு சசி தரூர் சந்திக்கிறாரு. உள்ளே இருந்துட்டு அவர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அது கிட்டத்தட்ட ஒரு கோடாரி காம்பான செயலை தான் சசி தரூர் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி அதே பாணியில் தமிழ்நாடு காங்கிரஸ்குள்ள இல்லை தேசிய அந்த தர பகுப்பாய்வு பிரிவில் இருந்துக்கிட்டு ஒரு கோடாரி காம்பான ஒரு செயலை தான் பிரவீன் சக்கரவர்த்தி செய்கிறாரோ அப்படின்ட்டு உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் நினைக்கிறாங்க. அகில இந்திய தலைமை சொல்லும், தமிழ்நாடு தலைமை செய்யும். இதுதான் காங்கிரஸுடைய வழிமுறை. அதை சொல்கிற இடத்துல கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி இருக்கிறாங்க. வழிநடத்தக்கூடிய இடத்துல, செயல்படுத்தக்கூடிய இடத்துல செல்வ பெருந்தகை இருக்கார். பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் தங்களோட சுய ஆதாயங்களுக்காக ஒரு கூட்டணிக்குள்ள குழப்பம் விளைவிப்பதற்கோ இல்லை தங்களுடைய சுய ஆதாயத்திற்காகவோ இத்தகைய செயலை செய்வது நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட காங்கிரஸ் கட்சிக்கு அழகல்ல. அதை காங்கிரஸ் மேலிடம் கவனத்தில் வச்சுக்கிட்டு இத்தகைய கோடாரி கம்புகளை வெட்டி வீழ்த்தணுன்றதான் உண்மையான காங்கிரஸ் தொண்டனுடைய நிலைப்பாடாக இருக்குது.